இயற்கையை பாதுகாக்க வலியுறுத்தி அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சென்னையில் இருந்து கன்னியாகுமரி வரை சைக்கிள் விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டுள்ளார். அரியலூர் மாவட்டம் பரணம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனிசாமி. சமூக ஆர்வலரான இவர் போட்டித் தேர்வுகளுக்காக இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்தி பலரை அரசு பணியில் சேர உதவி செய்துள்ளார். மேலும் தொடர்ந்து இதுபோன்ற பல்வேறு சமூக சேவைகளை செய்து வரும் இவர் இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மழைப்பொழிவை ஏற்படுத்த வேண்டும், அதற்கு மரங்களை நடவு செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளதோடு மலை பயணங்களையும் மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 27ஆம் தேதி சென்னையில் இருந்து கன்னியாகுமரி வரை இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மரங்களை வளர்த்து பிரபஞ்சத்தை காத்திட வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டுள்ளார். 27ஆம் தேதி காலையில் துவங்கிய சைக்கிள் பயணம் தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் உளுந்தூர்பேட்டை வழியாக மாலை பெரம்பலூருக்கு வந்து சேர்ந்தார். இதனைத் தொடர்ந்து இங்கிருந்து திருச்சி வழியாக கன்னியாகுமரி செல்ல உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
நான் அரியலூர் மாவட்டம் பரண கிராமத்தை சேர்ந்தவன். நான் ஆரஞ்சு அம்மா நல்வழி பயிற்சி மையம் என்ற ஒரு இலவச பயிற்சி மையத்தை நடத்திட்டு வரேன். அதில் பல்வேறு மாணவர்கள் பயிற்சி பெற்று இன்றைக்கி அரசு பணியில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையின் மீது அதிக பற்று கொண்டவன். அதனால் இயற்கையை நேசிக்கிறவன். அதனால் நான் ஒரு 42 மலை பயணம் தமிழ்நாடு ஃபுல்லாக இது வரைக்கும் கஷ்டமான மலை பயணங்கள் முதல் கொண்டு எளிமையான எல்லா மலை பயணமும் நான் போயிருக்கிறேன். அதில் புது முயற்சியாக 27/9/2025 அன்று சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிள் மிதிவண்டியிலேயே பயணம் மேற்கொண்டு மக்களிடத்தில் இயற்கையை பாதுகாக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக மிதிவண்டி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி மூணாவது நாள் பெரம்பலூர் மாவட்டத்தை அடைஞ்சிட்டேன். ஒரு சுமார் 280 கிலோமீட்டர் பயணம் செஞ்சுருக்கிறேன். இன்னும் ஒரு 5-6 நாளில் கன்னியாகுமரி அடைஞ்சிருவேன். அதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சைக்கிள் பயணத்தின் மிதிவண்டி பயணத்தின் மூலமாக நான் என்ன சொல்லிக்கிற விரும்புகிறேன்னா, அனைவரும் தங்களுடைய குழந்தைகள் பிறந்த நாள், தன்னுடைய பிறந்த நாள், தலைவர்கள் பிறந்த நாள் போன்ற பிறந்த நாள் நாட்களிலும் இப்போ நம்ம பண்டிகைகள்லாம் கொண்டாடுறோம். அந்த பண்டிகை நாட்களிலும் மரக்கன்றுகளை தன்னுடைய சொந்த இடத்துலையே மரக்கன்றுகளை நட்டு இயற்கையை நம்ம வந்து பாதுகாக்கணும். மேலும் மரம் வளர்த்தாதான் மழை பொழியும். இன்றைக்கி 2025ஆம் ஆண்டில் கடந்த 7 மாதமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இருக்க இருக்க வெயிலின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக மரக்கன்றுகளை நட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அனைவரும் தன்னுடைய ஒவ்வொரு சொந்த இடத்துல நடுங்க. கவர்மெண்ட் பிளேஸில் உங்களுக்கு நடுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட தன்னுடைய சொந்த இடத்துல நட்டாவது தயவு செஞ்சு இயற்கையை பாதுகாங்க. இயற்கையை நேசிப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
இதன் மூலம் இயற்கையை பாதுகாப்பும் விழிப்புணர்வுகளை பொதுமக்களிடையே ஏற்படுத்துவதன் மூலம் மழை பெய்தால் வருங்கால சந்ததியினரையும் பாதுகாக்க முடியும் என்ற நோக்கத்தில் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாகவும் வருகின்ற 5ஆம் தேதி தனது பயணத்தை கன்னியாகுமரியில் நிறைவு செய்ய உள்ளதாகவும் பழனிசாமி தெரிவித்தார்.